Hello friends, hi friends. இப்படி பவ்யமா பேசக்கூடிய நபர் மோகன்சிக்கு ஒண்ணுன்னா எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போய் எவ்வளோ பெரிய மூட நம்பிக்கைக்குள்ளேயும் போய் அவருக்கு எதிராக வாய்ஸ் கொடுத்தவர கண்ணா பின்னான்னு சபிப்பார். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கேள்விகளும் கேட்க போகிறோம். ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
இந்த விபத்தில் பத்மாவதி தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலே பரிதாபமாக உயிரிழந்தார்.
இர்ஃபானுடைய கார் விபத்துக்குள்ளாகி பத்மாவதி அப்படின்ற ஒரு நபர் பரிதாபமாக உயிரிழந்தார். உண்மையிலே அது வந்து ரொம்ப மனவேதனைக்குரிய காரியம்தான், எல்லாரும் வருந்த வேண்டிய விஷயம்தான். ஆனா இந்த நபர் இதை என்னவா கொண்டு போய் எங்க போய் முடிக்கிறாருன்னு பாருங்க.
நீங்கள் வந்து தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதிராகவும் தேவனுடைய ஊழியத்துக்கு எதிராகவும் இயேசு கிறிஸ்துவுடைய ஊழியத்துக்கு எதிராக அந்த டிவிக்கு எதிராக பேசினா இந்த மாதிரி சம்பவம் நடக்க வாய்ப்பு இருக்கு.
ஏண்டா தம்பி, அந்த பத்மாவதின்ற அம்மா என்ன பாவம் பண்ணாங்க இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றீங்க? ஒண்ணுமே புரியலையே தம்பி. மோகன்சிக்கு எதிராக அவங்க ஏதாவது தப்பு பண்ணாங்களா? ஏதாவது சொன்னாங்களா? அதனாலதான் அந்த அம்மா இறந்துட்டாங்களா? இது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். அந்த கார் 110 கிலோமீட்டர்ல போனதா சொல்லப்படுது. கண்டிப்பா தப்பு தான், கவனக்குறைவா இருக்கலாம், இல்ல அந்த அம்மா தவறுதலா உள்ள வந்துருக்கலாம். ஆனா அவ்வளோ ஸ்பீட்ல போகக்கூடாது. சட்டப்படி எல்லாம் தப்பு நடந்துருச்சு, முடிஞ்சிருச்சு. அதுக்கான கான்சிக்வன்சஸை எல்லாரும் ஃபேஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இது காட், இது வந்து இயேசு கிறிஸ்துவுடைய சேனல். அவர் தான் ஆரம்பிச்சார்.
மோகன்சி சொல்றது சத்தியம் டிவியை இயேசு கிறிஸ்து தான் ஆரம்பிச்சாரா, இயேசு கிறிஸ்துவோட சேனல் தான் அதுவா, சரியா? அது எந்த இயேசுன்னு எங்களுக்கு இன்னைக்கு வரையும் தெரில. இந்த வீடியோ முடிவுல அது எந்த இயேசுன்னு நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. இப்போ இர்ஃபானுக்கும் சத்தியம் டிவிக்கும் என்ன பிரச்சனைன்றதை பாருங்க.
யூடியூபர் இர்ஃபான் வெளியிட்ட வீடியோவால் சர்ச்சை, எல்லாமே கெட்டு போன இறைச்சி வசமாக சிக்கிய சம்பவம். இதுதான் வந்து டைட்டில். இந்த மாதிரி டைட்டில் போட்டு உள்ள போய் பார்த்தா வந்து இந்த மாதிரி வந்து பாண்டிச்சேரியில வந்து ஒரு ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் இருக்கு. அந்த ரெஸ்டாரண்ட்ல வந்து ஃபுட்டு நல்லா இல்லை, ஃபுட்டு வந்து நல்லா இல்லை, கெட்டு போன ஃபுட்டு, அவங்க வந்து கெட்டு போன ஃபுட்டு யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணதா போட்டிருக்காங்க. அதுல நான் எப்போ அந்த மாதிரி போய் எங்க கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கேன்னு எனக்கு தெரியவே கிடையாது. ஐ மீன் நான் அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்ததே கிடையாது.
ஓகே, இர்ஃபான் பண்ணாததை இர்ஃபான் பண்ணதா சொல்லி அவருடைய தம்ப்நெயில்ல, அந்த வீடியோட தம்ப்நெயில்ல இர்ஃபானுடைய போட்டோ போட்டு வியூஸுக்காக சத்தியம் டிவி ஒரு கீழ்த்தரமான செயலை செஞ்சது. இதுதான் உண்மை. இவ்வளோ மோசமா கீழ்த்தரமா ஒரு சேனல் ரன் பண்றீங்களே, இது தப்பு இல்லையான்னு இர்ஃபான் வந்து அவர் தரப்புல இருக்க நியாயத்தை சொல்லி ஒரு வீடியோ போட்டார். அந்த வீடியோ தான் இது.
இது சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயமா இருக்கு. நான் வந்து என் வேலையை பார்த்து நான் போயிட்டு இருக்கேன். உனக்கு வியூஸ் வேணும்னா நீ எப்படி வேணா வாங்கி வீடியோ போகணுன்றதுக்காக தப்பான விஷயத்தை நம்ம வந்து சொல்லக்கூடாது. நான் வந்து இந்த ஹோட்டலுக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது. இந்த ரெஸ்டாரண்ட் நான் வீடியோட போனது கிடையாது. இந்த ரெஸ்டாரண்ட் நான் போனது, இந்த ரெஸ்டாரண்ட் நான்
அந்த ரெஸ்டாரண்ட்டை அவர் போனதும் இல்லை, பார்த்ததும் இல்லையா. இது சத்தியம் டிவியை இர்ஃபான் காரி துப்பிய தருணம். சரியா? இதுதான் நடந்தது. இதுக்கு இந்த நபர் என்ன சொல்றாருன்னு பாருங்க.
சத்தியம் டிவி வந்து பெரிய ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இயேசு கிறிஸ்துவை பத்தி தெரியாதவங்களுக்கு இயேசு கிறிஸ்துவை பத்தி சொல்லி கொடுத்துட்டு இருக்கு.
சத்தியம் டிவி இயேசு கிறிஸ்துவை பத்தி சொல்லி கொடுத்துட்டு இருக்கா தெரியாதவங்களுக்கு. அது எந்த இயேசுவை சொல்லி கொடுத்ததுன்னு பாக்குறீங்களா?
என்னுடன் ஊஞ்சலாட வாங்க, பிகினி உடையில் அழைக்கும் பிரபல நடிகை.
சரியான இயேசுவை சொல்லி கொடுக்குதுல. அந்த இயேசு அவரோட ஊஞ்சலாட கூப்பிடுறாராம்.
நான் ஊஞ்சலாட வருகிறேன், ஆனால் ஒரே ஊஞ்சலில் நாம் இருவரும் ஊஞ்சலாட வேண்டும் எனவும் கூறியுள்ளனர்.
அந்த இயேசுவ மக்கள்லாம் கேட்கறாங்களா, நான் ஊஞ்சல் ஆட வரேன், ஒரே ஊஞ்சல் ஆடணும் பரவாயில்லையான்னு கேட்கறாங்க. சரியான இயேசுவை காட்டி கொடுக்குதுல சத்தியம் டிவி.
ரசிக பெருமக்களுக்கு ஒரே கொண்டாட்டம் தான் போங்க.
சத்தியம் டிவி ரசிகர்களுடைய கிளுகிழுப்ப ஒரே கொண்டாட்டம் தான் போங்க அப்படின்னு என்கரேஜ் பண்ணுது. கேட்டா அது இயேசு ஆரம்பிச்சாரு, இயேசுவோட சேனல்னு mohan சின்ற நபர் பச்சையா போய் சொல்லிட்டு திரியிறார். நான் தான் சொல்லல, கமெண்ட் செக்ஷன்ல மக்கள் எல்லாரும் கழுவி கழுவி ஊத்துறாங்க. இப்போ மக்கள்கிட்ட சத்தியம் டிவி காரி துப்பு வாங்கிய தருணம். mohan c lazarus இன் மாமா வீடியோ கரெக்டு தானே? ஏன் மீனாவை இப்படி சாவடிக்கிறீங்க, பாவம் அவங்க. கரெக்டு தானே? ஒரு பெண் தன்னுடைய கணவர் இறந்த தருணத்துல அடுத்த நபர்களோட கிசு கிசு பேசி குளிர் காய்ந்த சத்தியம் டிவி ஏசு நடத்துற சேனலா? இப்படிப்பட்ட கேடுகெட்ட சேனல் பண்ண தப்ப சுட்டி காட்டின இர்ஃபானுக்கு எதிரா ஒரு மனசாட்சியே இல்லாத மூடத்தனமா mohan சியை ஃபாலோ பண்ணக்கூடிய நபர் என்ன சொல்றாருன்னு பாருங்க.
சத்தியம் டிவி வந்து பெரிய ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இயேசு கிறிஸ்துவை பத்தி தெரியாதவங்களுக்கு இயேசு கிறிஸ்துவை பத்தி சொல்லி கொடுத்துட்டு இருக்கு. அதுக்கு எதிராக, அதாவது ஒரு இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்துக்கு எதிராக பேசுறது வந்து ரொம்ப தவறு.
<laughs> இப்ப தெரியுதா இவங்களுக்கெல்லாம் இயேசு யாருன்னு? தெரியலையா? இன்னுமா தெரியல?
அதுவும் அவ்வளோ அவர் டென்ஷன் ஆகி பேச வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் அப்படி பேசினவர் 3 நாளைக்கு முன்னாடி ஒரு நடந்த ஒரு ஆக்சிடென்ட்ல இவர் காரு இவர் இருந்திருக்காரு அப்படின்னு தான் போலீஸ் சொல்றாங்க. இவர் மைத்துனர் வண்டியை ஓட்டியிருக்காப்புல.
சரி, அதனால சத்தியம் டிவி அது சொன்னதுனால அவருக்கு இது மாதிரி நடந்துச்சா? இதை சொன்ன இதே நபர் இப்போ கொஞ்ச நாளா தலைமறைவா இருக்காரு. இவர் பணம் வாங்கிட்டு தான் மோகன் சிங்கும் பால்தினகரனுக்கும் அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி வீடியோ போட்டாரு அப்படின்னு இவரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்த ஆடியோ பரபரப்பா சோசியல் மீடியா ஃபுல்லா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு அவர் தலைமறைவா இருக்கார். அதுக்கு என்ன காரணம்?
சத்தியம் டிவியை பற்றி நீங்கள் பேசுனது ரொம்ப தப்பு, மன்னிப்பு கேட்டுருங்க. அதுதான் உங்களை இப்படி துரத்திட்டு வருது.
ஐயோ, பயந்துடணுமா? இன்னைக்கு வரைக்கும் இர்ஃபான் சத்தியம் டிவிட்ட மன்னிப்பு கேட்கல. இர்ஃபான் நல்லா தான் இருக்காரு. சரி, இந்த வீடியோ மூலமா நாங்க ஒண்ணு சொல்றோம். நாங்க தொடர்ந்து இந்த மோகன்சின்ற நபர் எப்படியெல்லாம் பொய்ப்பித்தலாட்டம் பண்ணியிருக்காருன்னு தொடர்ந்து ஆதாரபூர்வமா வீடியோ போட போறோம். சரியா? இவங்க ஏதோ ஒரு இயேசு தான் நடத்துறாரு, அந்த இயேசுக்கு எதிராக ஏதாவது பேசினா அந்த இயேசு கோவப்பட்டு அடிச்சிருவாருன்னு சொல்றாங்கல்ல, எங்களையும் அடிக்கணும்ல. <laughs> இவங்க சொல்ற அந்த கற்பனை கடவுளுக்கு சக்தி இருக்கான்னு பொறுத்திருந்து பார்த்துருவோம்.
அதாவது நீங்கள் வந்து தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதிராகவும் தேவனுடைய ஊழியத்துக்கு எதிராகவும் இயேசு கிறிஸ்துவுடைய ஊழியத்துக்கு எதிராக அந்த டிவிக்கு எதிராக பேசினா இந்த மாதிரி சம்பவம் நடக்க வாய்ப்பு இருக்கு.
ஐயோ, அப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி mohan c lazarus அவங்க மனைவிய அவர் சொந்த ஹாஸ்பிட்டல்ல பார்த்தா காப்பாற்ற முடியாதுன்னு அப்போலோ ஹாஸ்பிட்டல் கூட்டு ஓடினாரு. அது எதனால? மோகன்சி அவர் கடவுளுக்கு விரோதமா ஏதோ பேசிட்டாரா? அப்படி ஒன்றும் சத்தியம் டிவி விரோதமா பேசணுமா தெரியலையே.
இந்த மாதிரி சம்பவம் இனிமே இர்ஃபான் அவர்கள் வாழ்க்கையில நடக்கக்கூடாது. அதுதான் நம்மளுடைய இஷ்டம்.
உடனே நல்ல பிள்ளை மாதிரி எப்படி பவ்யமா பேசுறாரு பார்த்தீங்களா? அவர் வாழ்க்கையில் நடக்கக்கூடாதுன்றதுதான் இவரோட இஷ்டமா. <laughs> சொன்ன வாய் உடனே என்ன சொல்லுதுன்னு பாருங்க.
பார்த்து எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்க. தேவனுடைய ஊழியர்களுக்கு எதிராக பேசுற எல்லாத்துக்குமே இது பொருந்தும்.
ஆஹா, அப்போ நீங்க பணம் வாங்கிட்டு 2 பேருக்கு மார்க்கெட்டிங் பண்றீங்களா? அதுல ஒரு நபர் பால் தினகரனுடைய அக்கா, தினகரனுடைய மகள் பயங்கரமான ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்களே, அதுவும் இத மாதிரி பொருந்திதான் நடந்ததா?
அவர் பாருங்க, இர்ஃபான் என்ன பேசினாரு, 3 நாளா அமைதியா இருக்காரு பாருங்க. தேவனுக்கு எதிராக விளையாடாதீங்க, யாரா இருந்தாலும் சரி.
இப்போ கொஞ்ச நாளா நீங்க அமைதியா இருக்கீங்களே. நீங்க வந்து ஒரு நபரை கெட்ட வார்த்தையில பேசி நைட்டு அன்னைக்கு ஓவரா குடிச்சிட்டேன்னு சொல்லி, அதுக்கப்புறம் காசு வாங்கிட்டு தான் வீடியோ போட்டேன்னு சொல்லி அதெல்லாம் வெளியில தெரிஞ்சு அவமானத்துல இப்போ வாயை மூடிட்டு இருக்கீங்களே, அது என்ன காரணம்? சரி, இதனால நாங்க என்ன சொல்றோம்னா, mohan நபர் உண்மையான வேதத்துக்கு எதிராக பல விஷயங்களை செஞ்சிருக்கிறாரு. அதற்கான ஆதாரங்களோட வேதத்தின் அடிப்படையில் நம்ம தொடர்ச்சியா உண்மையிலே அவர் வேதத்தின் அடிப்படையில தான் செய்கிறாரா இல்லை வேதத்துக்கு புறம்பா இருக்கா அப்படின்னு அந்த ஆதாரங்களை ஒப்பிட்டு நீங்களே முடிவு செய்யும் விதத்தில் உங்களிடமே நான் விட்டுவிட போகிறேன். மக்களே, ரெடியா? ரெடினா ரெடின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. பாய்.